ஆனைமுகனின் தம்பி, அரோகரா விரும்பி, ஈசனின் இளைய மகன், முருகனின் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே. இது ராசிபலன் அல்லாத ஜோதிட ரீதியான பொதுவான ஒரு பதிவு, அதாவது கண்டென்ட். இதில் வந்து நம்ம பொது விஷயங்களை, யோக சம்பந்தமான விஷயங்களை, அவயோக சம்பந்தமான விஷயங்களை பேசலாம். என்னோடய அனுபவங்களையும் சேர்த்து, அதை நான் படித்தது, நான் அனுபவப்பட்டது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு நாம் இந்த நிலையில் கொடுக்க போகிறோம். இது வந்து உயர் பதவி yogam அப்படிங்கிற தலைப்பு. அது என்ன உயர் பதவி யோகம்னா, பதவிங்கிறது ஒன்று இருந்தாலும் அதில் உயர்ந்த பதவின்னு ஒன்று இருக்குது. குறுநில மன்னர்கள் இருக்காங்க, மன்னர்கள் இருக்காங்க, சக்கரவர்த்தி இருக்கார். சக்கரவர்த்தி தான் உயர்ந்த பதவி அப்படின்னாலும் அந்த மன்னர்களையும் உயர்ந்த பதவி உள்ளவங்கன்னு சொல்லலாம். சின்ன சின்ன ஜமீன்கள் அதெல்லாம் பதவின்னு எடுத்துக்கலாம். அமைச்சர்கள், மற்ற சின்ன சின்ன பதவிகளை பதவியை, கட்சி பதவி, இதில் பதவி எடுத்துக்கலாம். பதவி கிடைக்கிறதுக்கே அந்த yogam வேணும். உயர் பதவி யோகத்துக்கு அந்த திசாபுத்தியும் வரணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கங்க. முதல்ல நம்ம அன்னூர் கேஆர் வேலுச்சாமிங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை பொறுத்து தான் நம்ம நிறைய வீடியோ போடுறதுக்கான ஒரு எண்ணங்கள் எனக்கு வரும். நீங்களும் இது மூலமாக நிறைய எங்கிட்டிருந்து விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பல ஆண்டுகளாக நம்ம வந்து தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் நிறைய எழுதிட்டு வர்றோம். அதை நீங்கள் ப சொல்லிட்டு வர்றோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இது நான் வந்து இந்த சேனலில் வந்துட்டு இருக்கிறது தெரியாமல் கூட இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க அதை தெரிஞ்சுக்குவாங்க. அதோட இந்த உயர் பதவி யோகத்தில் முக்கியமாக வந்து எந்தெந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் வரும் அப்படிங்கிற ஒரு நிலை கூட சொல்லலாம். என்னென்ன மாதிரி yogam இருந்தால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். முக்கியமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் ஜோதிடம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து நம்ம சோழ சாம்ராஜ்யம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறந்த சாம்ராஜ்யமாக இருந்தது. சேர சோழ பாண்டிய மூவேந்தர்கள் தமிழகத்தை ஆண்டாலும் அந்த சோழ சாம்ராஜ்யம் வந்து இமயத்திலேயே வந்து புலிக்கொடியை ஏற்றின ஒரு அமைப்பு, ஒரு பரந்த சக்கரவர்த்தி சாம்ராஜ்யமாக இருந்தது. காலம் வந்து கரிகால சோழன் காலத்தில் அந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளில் ஒரு சோழ மன்னர் இருக்கார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. அவருக்கு அண்ணன் பெரிய பையன், அவருக்கு தான் அரசாட்சி. இன்னொருத்தருக்கு கல்யாணமாகி குழந்தை மனைவி வயிற்றுல கரு உருவாயிருக்கு. அந்த மன்னர் இறந்துடுறாரு, மன்னரோட தம்பியும் இறந்துடுறாங்க. அப்போ அடுத்த வாரிசு அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தை தான். அப்போ அங்கே இருக்கிற போட்டியாளர்கள், பொறாமைக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதிரிகளோட சூழ்ச்சியால் இந்த அம்மாவுக்கு வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அச்சுறுத்தல், இடையூறு இருக்குது அப்படிங்கிறத அந்த பெண்ணோடைய அண்ணன் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறார். அவர் வந்து அந்த பெண்ணை பாதுகாப்பாக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்து மறைவிடத்தில் அந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை பாதுகாக்கிறார். அவங்க அண்ணன், அந்த பெண்ணோட அண்ணன், அதாவது அந்த மன்னனுக்கு தம்பியோட மைத்துணை. அவர் வந்து மிகச்சிறந்த ஜோதிடர், தமிழ் புலவர். அந்த பெண்ணுக்கு வலி வருது, அதாவது பிரசவ வலி வருது. அவர் ஜாதகத்தை கணிச்சு பார்க்குறார். இன்னொரு மூணு நாளிகைக்கு அப்புறம் குழந்தை பெற்றெடுத்தான், அதாவது ஒன்னே கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பெற்றெடுத்தா அந்த குழந்தை அரசாளும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கிட்டே சொல்கிறார். பயங்கரமான பிரசவ வலியில் அந்த பெண் துடிக்கிறான். ஆனாலும் நாட்டுக்கு நல்லது நடக்கணும், நம்ம வாரிசு அரசாளணுங்கிற அடிப்படையில் அந்த மூணு நாளிகை அந்த வலியை தாங்கி குழந்தை பிரசவிக்காம இருந்ததாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு திருமாவளவன்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்ந்தது. எல்லா தமிழ் நல்லா சொல்லி கொடுத்து, நீ வந்து அரசால பிறந்தவன், நீ அரசனோட வாரிசுங்கிறத சொல்லி, வீர தீர விளையாட்டுக்களை எல்லாம் சொல்லி அவரை வந்து மறைப்பாக எதிரிகள் கண்ணில் சிக்காமல் வளர்த்துனாங்க இருபது வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த பையன் யோசிக்கிறான், நாம் இப்படி இருந்துட்டு இருந்தால் அரசாட்சி எப்படி பிடிக்கிறதுன்னு இவங்ககிட்ட சொல்லாமையே மாமங்கிட்டவும் அம்மா கிட்ட சொல்லாமல் கிளம்பிடுறார். எதிரிகள் பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி ஒரு கர்ப்பிணி பெண் இருந்தால் என்னைக்கா இருந்தாலும் அவன் அந்த பையன் வருவான்னு சொல்லிட்டு அவனை வந்து ஒரு பக்கம் கொண்டு போய் அடைச்சி தீ வச்சிடுறாங்க. அந்த பையன் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுறான் மறுபடியும். அதுக்கப்புறம் ஓ நம்மளுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இருக்கும்போது அந்த நாட்டு மக்களெல்லாம் அரசன் வேணும், திரும்ப சோழ சாம்ராஜ்யத்துக்கு அரசன் வேணும்னு சொல்லி இருக்காங்க. அப்போ அந்த யானை, பட்டத்து யானையினுடைய கழுத்தில், பட்டத்து யானைக்கிட்ட வந்து ஒரு மாலையை கொடுத்து அந்த மாலையை எந் யார் கழுத்தில் போட்டாலும் அவங்கள அரசனை ஏற்றுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு சபையில் முடிவு பண்ணி அனுப்புகிறாங்க அந்த யானையை. அந்த யானை இந்த பையனை தேடி வருது, திருமாவளவனை தேடி வருது. வந்து அவன் கழுத்தில் போடுது. அப்போ சொல்கிறாங்க அவங்க மாமா, இவன் தான் சோழ ராஜ்யத்தினுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு. அப்போ மக்கள் ஏற்றுக்கிறாங்க, மகிழ்ச்சி படுறாங்க, நல்லா வாழ்கிறாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு காலத்தில் திடீர்னு எதிரிகள் மறுபடியும் அவனை அடைச்சி வச்சிடறாங்க. பல காலம் அங்கேயும் தீ வச்சிடுறாங்க. இப்போ காலில் தீ பிடிச்சிக்குது, தப்பிச்சிடுறான். ஆனாலும் அந்த கருப்பாக இருக்குது தீ பிடிச்சதுனால கால், அதனால கரிகாலன்னு பேர் வந்துருச்சு. திருமாவளவனுங்கிறது மாதிரி கரிகாலன் சோழன் அப்படின்னு வந்துடுது. அவன் அந்த ஆட்சியை திறம்பட நடத்தினான். மற்ற பாண்டிய சேர நாடுகளையெல்லாம் பிடித்தது மட்டுமில்ல, வடக்கே இமயம் வரைக்கும் சென்று புலிக்கொடி நாட்டுறான். ஆக அந்த பதவி யோகம்ங்கிறத பிறக்கறதுக்கு முன்னாடியே ஜோதிடத்தில் அவங்க மாமன் கண்டுபிடிச்சி சொன்னதாக சில செய்திகள் இருக்கு. ஆக அந்த காலத்தில் வானியல் சாஸ்திரங்களை நம் முன்னோர்கள் எழுதி வச்சாங்க. ஆனால் அதை வந்து வெளிநாட்டுக்காரன் எடுத்துகிட்டு போய் பயன்படுத்திட்டான். நாம் அதை பயன்படுத்தாமையே விட்டுட்டோம். அது அப்படியே மறைஞ்சு போச்சு.
ஏன்னா அவ்வளவு பெரிய அரிய விஷயங்கள் புதை புதைக்கப்பட்டு விட்டது அல்லது திருடப்பட்டு விட்டது. ஆனால் இப்பவுமே நாம் சொல்கிற சில விஷயங்களை ஆராயாமல் பொறுத்திருக்காம ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் உண்மையில் நம்புறவங்களும் உங்களை மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க இருப்பீங்க. அப்படிப்பட்ட வகையில் அதுக்கப்புறம் வந்த நிறைய பேர் வந்து இந்த மன்னர் ஆட்சியெல்லாம் ஒழிக்கப்பட்டு ஜனநாயக நாடாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நமக்கு முதலமைச்சர்களாக வர்றவங்கள மன்னர்களாக எடுத்துக்கலாம். அந்த வகையில் வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து கடக லக்கணம், நிறைய கிரகங்கள் வந்து பலம் பெற்றிருந்தது, லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தது. அவர் வந்து சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து அவர் ஒரு கட்சியை உருவாக்கி அவர் கொண்டு வந்து பெரிய ஒரு நிலையை இன்றைக்கும் அதை அரசாட்சி நடத்துகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு அம்சம், அவர் பிறப்பினுடைய அம்சம். அப்படி லக்னாதிபதி எப்பவுமே பலம் பெறணும், உச்சம் பெறணும். லக்னாதிபதி பலம் பெற்றாதான் அந்த ஜாதகத்துக்கு வந்து பலம் பெறணும்னா ஆட்சி உச்சம் பெறணும் அல்லது திரிகோணமாவது போகணும், சில கிரக இணைவுகள் ஏற்படணும். அப்படி அவருக்கு இருந்ததுனால அவர் சுயமுயற்சியினால் வந்தார். அதுக்கு எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லும்போது அவருக்கு கடக லக்கணம் தான். ஆனால் நிறைய பேர் கன்னி லக்கணம்னு போடுறாங்க. குழந்தை இல்லாதனால அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க. அப்படி இருந்தால் அவர் வந்து வந்து அவர் கட்சி ஆரம்பித்த சமயம் செவ்வாய் திசை, கன்னி லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி எப்படிங்க கட்சி ஆரம்பிக்க வைக்கும்? கடக லக்கணமாக இருந்தால் தான், கடக லக்கணத்தில் பிறந்ததுனால பிறந்தபோது புதன் திசை வந்து அவருக்கு மீனராசி புதன் திசை வந்து ஒரு பதினோரு வருஷம், அப்புறம் ஏழு வருஷம் முப்பத்தஞ்சு வரைக்கும் கேது, ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சுக்கிரன், அறுபத்தொன்று வரைக்கும் சூரியன், எழுபத்தொன்று வரைக்கும் சந்திரன், எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் செவ்வாய். கடக லக்கணத்துக்கு மிகச்சிறந்த யோகாதிபதி செவ்வாய் எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தெட்டு, ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும் இருந்த காலத்தில் கட்சி ஆரம்பித்து ஒரு வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தது. அந்த செவ்வாய் சிம்ம வீட்டில் இருந்து சுபபலம் பெற்று அது எட்டாம் பார்வையாக வந்து குருவை பார்த்தது, சந்திரனை பார்த்தது. குருமங்கள yogam சந்திரமங்கல yogam ஏற்பட்டது, குருச்சந்திர yogam ஏற்பட்டது. லக்னாதிபதி திரிகோணம் ஏறி சுய முயற்சியில் வந்தார். கடகலக்கணத்துக்கு ஆரம்பத்தில் வந்த புதனும் சரியில்லை, கேதுவும் சரியில்லை. லக்கணத்திலே இருந்து படிப்பு கெடுத்தது. புதன் திசையில் சனி புத்தி வந்த உடனே மூணாவதுக்கு மேலே ஒரு நாள் படிக்க முடியல, குரு புத்தியோட சரி. அதுக்கப்புறமே கஷ்டம் வந்துருச்சு. சுக்கிரன் திசையில் கலைத்துறைக்கு வந்தார், கஷ்டப்பட்டார். அதுலேயும் பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியல, அதாவது முப்பத்தெட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் சூரியன் திசையும் சந்திரன் திசையும் செவ்வாய் திசையும் தான் சிறப்பு பெற்றிருக்காரு. ஆனால் கன்னிலக்கணம்னா நான் கேட்குற எல்லா ஜோதிடர்களுக்கும் கேட்குற கேள்வி, கன்னிலக்கணம்னா சூரியனும் சந்திரனும் செவ்வாய் கெடுக்கிறதான் பார்த்துருக்கோம், கொடுத்தது பார்த்ததில்லை. ஆக அவருக்கு வந்து கடக லக்கணம். அதனால தான் லக்னத்தில் கேது ஏழுல ராகு இருந்ததுனால தான் அவருக்கு வந்து திருமணங்கள், மனைவி இறந்தது, மறு திருமணம், இதெல்லாம் வாய்ப்பு கொடுத்தது. ஆனாலும் புகழின் உச்சிக்கு போனதுக்கு காரணம் என்ன? தர்ம கர்மாதிபதி யோகம், தெய்வமாக பார்க்கப்பட்டார். தர்ம கர்மாதிபதி யோகன் என்ன? அவர் தெய்வத்தோட ஆத்மான்னு அர்த்தம். இன்னும் அவர் நிறைய மனங்களிலே வீற்றிருக்கார். அவர் எதிரியை மன்னிச்சு விட்டுருவார். நீங்கள் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்பியார் தான் வில்லன்னா அவர் வந்து அசோகன் ம மற்றவங்கெல்லாம் வில்லன்னா கடைசியில் மன்னிச்சு விட்டுருவார். அந்த மனநிலை இருந்ததுக்கு, அந்த தர்ம சிந்தனை இருந்ததுக்கு காரணம் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்தான். அந்த மாதிரி தான் ஜெயலலிதா அவர்களுக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த முடிவுக்குரிய நேரத்தையும் பார்க்கணும். கலைஞர் அவர்களுக்கு வந்து சுக்கிரன் திசையில் சனி புத்தி, அஷ்டமாதிபதி புத்தியில தான் காலமானார். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் ராகு திசையில் சனி புத்தியில் காலமானார், அதுவும் அஷ்டமாதிபதி புத்தி. ஜெயலலிதா அவர்களுக்கு மிதுன லக்கணம், சிம்ம ராசி, அவங்க மக நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. அவங்களுக்கு வந்து குரு திசையில் சனி புத்தி, அஷ்டமாதிபதி புத்தியில தான் காலமானாங்க. அவங்களுக்கு நிறைய யோக அமைப்புகள் இருந்ததுனால அவங்க நடிப்பில் ஆரம்பத்தில் சின்ன வயசில் நடிப்பில் ஒரு மூணாம் இடத்துல இருந்த செவ்வாய் துணிச்சலை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுத்து அவங்க மேலுக்கு வந்தாங்க. ஒரு கட்சியை ஆரம்பிக்காட்டியும் தொடர்ந்து ஆரம்பித்த கட்சியை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு வல்லமை பெற்றிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், லக்னாதிபதி உச்சம், ஒன்பது பத்து கூடிய சனி உச்சம் பெற்று திசை நடத்தி அவருக்கு வந்து அதிர்ஷ்டவசமாக அந்த பதவி கிடைச்சிது. அப்படி ஒரு கணக்கு. ஆக தர்மகர்மாதிபதி yogam இருக்கணும், லக்னாதிபதி பலம் பெறணும், கிரகங்கள் உச்சம் பெறணும், பரிவர்த்தனை பெறணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த பதவி யோகங்கள் கிடைக்கும். அதுக்குரிய காலமும் வரணும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு நிறைய பேர் வந்து கன்னி லக்கணம் சிம்ம லக்கணம்னு சொல்கிறாங்க. இப்போ சனி திசை நடக்குது, அது பதவி கொடுக்காதுன்னு சொல்லிட்டு அவருடைய கணக்கில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து விருச்சிக லக்கணம் வரதான் ரொம்ப சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நடிகர் ராஜேஷ் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க. நம்ம என்னோட கணக்குப்படி பார்த்தாலும் அந்த ஒன்பதாம் வீடுன்னு பார்க்கும்போது கடகம் வருது. கடகம் அவங்க அப்பாவுடைய இடமா வருது. ஒன்பது குடையவன் பத்தில் இருக்குது. பூர நட்சத்திர சிம்ம ராசி, லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் பத்தில் இருக்குது. ஒன்பதாம் இடம்னா தந்தை ஸ்தானம். தந்தை வகித்த பதவியை தனையன் வகிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே பதவியை அந்த மகனும் வகிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பௌர்ணமி yogam பெற்றிருக்கார். சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகமாகுது, பௌர்ணமி யோகமாகுது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று குரு திசையில செவ்வாய் புத்தியில தான் அவருக்கு வந்து எலெக்ஷனே செவ்வாய்க்கிழமை நடந்திருக்கு. அவருக்கு குரு திசையில செவ்வாய் புத்தி அந்த வெற்றியை பெற்று கொடுத்துருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆக ஜாதகங்கள் லக்கணம் தப்பாக போய் தான் அவருக்கு அந்த yogam இல்லை இந்த yogam இல்லைன்னு சொல்றாங்க. தப்பாக புரிஞ்சுட்டு அந்த yogam இருக்குது இந்த yogam இருக்குன்னு சொல்றவங்க வர்றதும் இல்லை. அந்த வகையான நிலையில அவருக்கு தர்மகர்மாதிபதி யோக தெய்வம்சம் இருக்கு, தான தர்ம சிந்தனை இருக்கு. அதோட வந்து ஏழாம் இடம் வந்து ரிஷபமாகுது. ஏழாம் இடம் ரிஷபம்னா என்ன? தெய்வ அம்சம். அவர் மனைவி கோவில்களிலே அந்த தெய்வ வழிபாட்டில் அதீத ஆர்வம் கொண்டிருக்கிறதுக்கு காரணமாக வருது. தந்தைக்கு அந்த லக்கணம் கொடுக்குறாரு. அவர் அந்த நிலையை அடைந்த ஒரு பெரிய உயர்ந்த நிலையை அடைந்ததனுடைய நிலையை காட்டுது. இவருக்கும் இந்த இந்த குரு திசையில வந்து செவ்வாய் புத்தி காலத்தில் கோச்சார குருவும் எலெக்ஷன் அன்னைக்கே வந்து குரு நல்ல இடத்துல வந்து ஏழாம் இடத்துல நின்று சனி ஆறாம் இடத்துல நின்று, நாம கூட அந்த ராசி பலன்களை இந்த பிளவ வருஷ பலன்களை போட்டிருப்போம். சிம்ம ராசிக்கு சொல்லும்போது முதலமைச்சருக்கான yogam கூட இந்த ராசிக்கு இருக்கு. அதுக்குரிய நான் ஒரு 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 அந்தக்குரிய நிலையில நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா வருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன்.
அப்போ அந்த வகையான நிலையில் வந்து பதவி யோகம்ங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருந்தால் அதில் பௌர்ணமி yogam ரொம்ப சிறப்பாக பேசப்படுது. பதவிக்கு தர்ம கர்மாதிபதி yogam பேசப்படுது, லக்னாதிபதி பலம் பேசப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் இருந்து அஷ்டவர்க்க பரலும் ஏறி இருக்கிற பட்சத்தில் அந்த திசாபுத்திகள் வரும்போது அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். ஆக தர்ம கர்மாதிபதி yogam, லக்னாதிபதி பலம், பௌர்ணமி yogam, இந்த சிறப்புகள் எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு அதற்குரிய திசாபுத்தி வரும்போது அதற்குரிய பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிற அடிப்படை. ஆனாலும் யாருக்குமே நிரந்தரம் இல்லைங்கிறது புரிஞ்சுக்கணும். நிரந்தரமான காலம் அந்த சில காலத்தில் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கணும், தக்க வச்சுக்கணும். அப்புறம் அவங்க குழந்தைகளுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அவங்களுக்கு குழந்தைகளுக்கு அந்த நிலையை மாற்றி கொடுத்துருவாங்க. ஒரு சாதாரண ஒரு ஒரு தொழில் இருக்கிறவர் அவருக்கு நேரம் மாறிடுச்சுன்னா குழந்தைக்கு நல்லா இருந்தால் குழந்தை கொடுத்துறாரு. ஒரு அரசியல் இருக்கிறவர் அவருக்கு ஒரு யோகம்னா அவர் ஒரு அஞ்சு வருஷம் பதவி வகிக்கிறாருன்னா அடுத்தது தன்னை பொண்ணையோ பையனையோ அவங்களுக்கு யாருக்கு பலமாக இருக்க கொடுக்கலாம், அல்லது அந்த கட்சியில் யாருக்கு பலமாக இருக்க அவங்க கொடுக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்காட்டியுமே அதுக்கு உரிய காலத்தில் அதுக்கு உரியவங்களுக்கு அது வந்து சேர்ந்து தான் தீரும். யார் என்ன ஆகணும்னு ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு, அது நடந்து தான் தீரும், யாரும் தடுக்க முடியாது. ஒருத்தருக்கு கிடைக்காதது கிடைக்காது, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது. ஆனாலும் நம்ம ஜாதக ரீதியாக யார் யாருக்கு எந்த பலன் எந்தெந்த காலத்தில் கிடைக்கும், திசாபுத்தியும் வலுக்கணும், கோச்சாரமும் வலுக்கணும். நீங்கள் ஒரு ஃப்ளைட்டே வச்சுருந்தா கூட மேகமூட்டமாக இருக்கும்போது நீங்கள் அந்த ஃப்ளைட்டை எடுக்க முடியாது. அது மாதிரி மிகச்சிறந்த யோக திசைகள் நடக்கும்போது கூட இப்போ ஆறில் சனி இருக்குது, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து திசாபுத்தியும் வலுத்திருக்கு, அந்த யோகத்தோட பிறந்திருக்காரு, கிடைச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மூணில் சனி இருந்தபோது கிடைச்சிருக்கு. அப்போ ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது தான் பலம் பெற்ற நிலை. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து சுடப்பட்ட காலத்தை பார்த்தோம்னா அவருக்கு ஏழரை சனி ஜென்ம சனி. அந்த ஏழரை சனி ஜென்ம சனியில் அடிபடணுங்கிற விதி இருக்குது. அவர் ஒரு பொறுப்புக்கு வந்ததுனால அது பொறாமையினுடைய எண்ணங்களால் சில பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆக எதுவுமே ஒருத்தருக்கு வந்து அந்த ஏழரை சனி காலத்தில் கவனமாக இருக்கணும், அஷ்டம சனியில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறதெல்லாம் அதுதான். எம்ஜிஆர் அவர்களுக்கு தெரியும். அவர் வந்து கோயம்புத்தூரில் குமார்னு ஒருத்தர், அவர் தான் வந்து அவருக்கு சொன்னது, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கைரேகை பார்த்து சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து நல்ல நடிப்பில் நம்பர் ஒன்னாக வருவீங்க, அதோட அரசியல் வந்து பெரிய லெவலுக்கு வருவீங்க அப்படின்னு. அட போப்பா, நான் ஒரு படம் கூட இன்னும் ஹிட் ஆகாமல் இருக்குது, அந்த படம் ஃபஸ்ட்டு படம் எடுத்து அதுக்கு ஒத்து போகாமல் இருக்குது, நான் எப்படி இராணுவத்துக்கு ஏதாவது போகலான்ட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய காலத்தில் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த ஜோதிடர் வந்து சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் அவர் உச்ச அளவுக்கு நடிப்பில் வந்திருக்கார். எம்ஜிஆர்னு சொன்னால் அழிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு கலைத்துறை இருக்குது, தமிழக கலைத்துறை இருக்குது, உலகம் முழுக்க தெரியப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசாட்சியிலுமே எம்ஜிஆர் சொல்லாமல் இந்த அரசா வரலாறு இல்லைங்கிற அளவுக்கு அவர் அவருடைய ஆட்சியை கொடுத்துட்டு போயிருக்காருங்கிற அடிப்படையில் அந்த ஜோதிடர் மறுபடியும் கூப்பிட்டு அந்த பதவிக்கும் வந்ததுக்கப்புறம் அவருக்கு தேவைகளை எல்லாம் அவர் பூர்த்தி பண்ணி கொடுத்துருக்கார். அதை யாரும் எதிர்பார்க்கலினாலும் அவர் நீங்கள் சொன்னது நடந்திருக்கு, கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய மன்னர்கள் மகான்கள்லேருந்து எல்லாருமே ஜோதிடத்தை விரும்புகிறவங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுக்கு, வேலுச்சாமி ராமசாமி குப்புசாமிக்கு உரியதல்ல. இந்த உலகத்துக்காக நம் முன்னோர்களால் கொடுக்கப்பட்டது, உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் கொடுக்கப்பட்டது. நீங்களும் அதை தெரிஞ்சுக்குங்க. அது ஒரு கைடு மாதிரி. ஒரு வெளியூர் போனோம்னா எந்தெந்த வழியில் எந்த நேரத்துக்கு போகணும்னு போட்டிருக்கு, எந்தெந்த வழியில் போகணும்னு போட்டிருக்கு, அந்த வழியை காட்டுறது தான். ஆனால் போகிற பாதையிலும் கூட வராது. இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சத்தியமங்கலம் போகிறீங்கன்னா அன்னூரில் கைகாட்டி இருக்கும், திருப்பூர்னு போட்டிருக்கு, ஊ மேட்டுப்பாளையம் ஊட்டின்னு போட்டிருக்கோம். நீங்கள் அந்த கைகாட்டி வைக்காமல் இருந்தால் நீங்கள் ஊட்டி போகிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுவீங்கன்னா திருப்பூர் போயிட்டு வருவீங்க, அப்புறம் சத்தியமங்கலம் போயிட்டு வருவீங்க, அப்புறம் ஊட்டி போகும்போது அடடா இது முதல்லயே தெரிஞ்சிருந்தா பயணம் வீணாயிருக்காதுன்னு நினைப்பீங்க, பெட்ரோல் வீணாயிருக்காதுன்னு நினைப்பீங்க. அந்த கைகாட்டியாக தான் ஜோதிடர்கள் இருக்குது, ஜோதிடம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த கைகாட்டி அதுக்கப்புறம் போகிற வழியில் பஞ்சர் ஆகுதோ இல்லை வந்து அதை நாம் சரி பண்ணி போகிறோம், நம்ம வேகமாக போகிறோம், தாறுமாறாக போகிறோம், அதெல்லாம் நம்ம கையில் இருக்குது. கடவுள் ஆறு அறிவு எதுக்கு கொடுத்துருக்காரு? போகிற வழியை ஒருத்தர் காட்டுறாரு. அந்த போகிற வழியில் முள் இருக்கா, கல் இருக்கா, மிருகங்கள் எதுக்கு வருதா, மனுஷங்க எதுக்கு வர்றாங்களா, எப்படி போகணும், இருட்டாயிடுச்சா பகலாயிடுச்சா நினச்சிக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு அறிவு கொடுத்துருக்காரு கடவுள். ஆறாவது அறிவு அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த கைகாட்டி ஏழாவது அறிவுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக ஜோதிடம் ஏழாவது அறிவு. அந்த ஏழாவது அறிவை நீங்கள் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள். அது பெரிய விஷயம் அல்ல, அதுதான் கைகாட்டி. அந்த கைகாட்டியை நீங்கள் பார்த்துட்டு போங்க. கண்ணை தா சில பேர் கைகாட்டி வச்சிருக்க தலை குத்திட்டே போயிடுவாங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. கைகாட்டி இல்லாமல் இருந்து போயிருந்தா பரவாயில்ல, கைகாட்டி இருந்தும் அதை படிக்காம, படிக்க தெரிஞ்சும் படிக்காமல் போவாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்க, நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் மனித இனத்துக்கு பலன் தரத்தக்க முன்னோர்கள் கொடுத்துட்டு நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்கலைங்க, நிறைய கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நம்ம பணம் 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 பணம்னு பணத்தை தேடி ஓடுறோம். இன்றைக்கி பல ஆயிரம் கோடி பணம் இருந்தாலும் நம்மளுக்கு corona விலேருந்து நம்மளை காப்பாற்ற முடியலைங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஆக அந்த பணத்தை விட்டுட்டுங்க அந்த பல விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு சில பேர் இறங்குவோம். ஆமாங்க, நமக்கு பன்னெண்டு வயசுலேயே பணத்தாசை இல்லைங்க, துறவரம் போகணுங்கிற எண்ணம் இருந்தது. ஆனாலும் ஜாதகம் படித்ததுனால நம்மளுக்கு குடும்பம் குழந்தைகள் இருக்குங்கிற அடிப்படையில் வந்திருக்கோம். இப்பவும் கிடையாது. மண்ணாசை பொன்னாசை அந்த ஆசை இந்த ஆசை எதுவுமே கிடையாது. ஆனாலும் நம்ம கற்ற விஷயத்தை பலருக்கு சொல்லணுங்கிறது அது ஆசை அல்ல, அது ஒரு பொறுப்பு. ஆக இந்த பொறுப்பு உங்களுக்கு விருப்பளிக்கும் வெறுப்பளிக்காதுங்கிறத நம்பி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.